கயிறு வாங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் ஒட்டகை நாடு மாரநாடு கருப்பசாமி துணையோடு வேளாங்கப்பட்டி கூழ் கோனார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கிய தீர்வோன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த தங்கத்தின் தாமரை கொண்டு பெரிய நகராக விளங்கக்கூடிய அலங்காநல்லூர் ஒன்றியத்துக்கு பெருமை சேர்த்திட குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே நாலு கால் பாய்ச்சலா, இரண்டு கால் ஓட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒற்றை சிங்கமா
இல்லை ஒன்பது தங்கமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆட்டுக்களத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் ஒட்டகை நாடு மார்னார் கருப்பு துணையோடு வேளாங்குப்பட்டி கூல்கோனார் அவரது காலை. அந்த காலையினை எப்படியும் கட்டி பிடித்தே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அலங்கை ஒன்றியம் குமார வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை வெல்வது யார், வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம். காலையும் சிறந்த ஆளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது தங்கமா?
ஓட்டை சிங்கமா ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
ஆட்ட விட்டு ரசிப்பது மஞ்சு வீரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு, விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாட கன்னி தமிழ் வளர்த்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா ஆரூர் ஒட்டகை நாடு வேளாங்கப்பட்டி மாரநாடு கருப்பசாமி துணையோடு கூ கோனார் அவரது மறைக்காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கிய தீர்வோன ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் அலங்கை ஒன்றியம் குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் பெருமகனார், இந்நாள் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் அருமைக்குரிய அக்கா திருமதி ஆ தமிழரசி ரவிக்குமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அனைத்து மாட்டிற்கும் சிறப்பு பரிசாக தாம்பரத்தட்டு வழங்கிக் கொண்டிருக்கின்ற தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சி தலைவர் அண்ணன் திருமாறன் ஜி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் பெருமகனார், இந்நாள் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் அருமை அக்கா திருமதி ஆ தமிழரசி ரவிக்குமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என உங்களை இரு கரம் கூப்பி அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
மஞ்சள் நில ஊரிலே பதித்த திடலிலே வட்டமாக்கி வட்டத்தை வடமாக்கி பண ஓலை வடைக்கயிறாக்கி பார்ப்பவர்கள் கண்கள் தெரிக்க விண்ணை மண்ணாக்கி மண்ணை பொன்னாக்கி பொன்னை பொக்கிஷமாக்கி எரிமலை கிளம்பும் அக்கினி கொழுந்த குழுந்தைகளாக
காளையுடைய உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காளை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது.
சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் அனைத்து சுற்றுக்கும் தாம்பரம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பார்வர்டு தென்னிந்திய பார்வர்டு கட்சி தலைவர் அண்ணன் திருமாறன் ஜி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வானத்து வாழவில்லை வடமாக நிறைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்தில் நினைத்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணன் வெள்ளிக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையை
இது வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற ஆறுயிர் நண்பர் திருப்புவனம் புதூர் மணி சங்கர் அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்பு அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை அடக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
மூத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒரு சத்தத்தை காண நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா.
துடி துடிக்கின்ற நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மணிசங்கர் அன்பு அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மணிசங்கர் மற்றும் அன்பு அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மணிசங்கர் தனி சங்கர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில இருபிலி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
பல்லவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
வீரர்களே கொம்பா
இல்லை வம்பா என்ன பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீர சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் பெருமகனார் இந்நாள் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் திருமதி ஆ தமிழரசி ரவிக்குமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற நண்பர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
அறிவுமிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது நண்பர்களா?
ஒரு காளையா, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே நாலு கால் பாய்ச்சலா, இரண்டு கால் ஓட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் பெருமகனார் இந்நாள் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் வீரத்தாய் அருமை அக்கா திரு ஆ தமிழரசி ரவிக்குமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு இரு கரம் கூப்பி வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை நேரத்திலே கண்டுள்ள காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனைக்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
புண்ணிய பூமியாம் திருப்புவன புதூர் மண்ணிலே காலையும் சிலு சிலு இருக்கின்றதா.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளையா?
துடி துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா
வீரர்களே சத்தமா?
இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள முன்னாள் அமைச்சர் பெருமகனார், இந்நாள் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் வீரத்தாய் திரு திருமதி ஆவண்ணா தமிழரசி ரவிக்குமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. கடைசி பத்தே நிமிடம், கடைசி பத்தே நிமிடங்கள்.
வீரத்தை நிலை நாட்டிட கடைசி பத்து நிமிடம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா?
ஒரு காலையா? இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள முன்னாள் அமைச்சர் பெருமகனார், இந்நாள் மானாமதுரையுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமையக்கா வீரத்தாய் திருமதி ஆவண்ணா தமிழரசி ரவிக்குமார் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆட்டு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மாரநாடு கருப்பசாமி துணையோடு
வேளாங்கப்பட்டி கூலு கோனார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை கட்டாயம் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் அண்ணா பஸ் ஸ்டாண்ட் இன்ஜினியர் சபாபதி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலை நேரத்திலே கண்டுள்ள காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதுக்கு இனிமையான ஆட்டம். அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது. புண்ணிய பூமியாம் திருப்புவனம்புதூர் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை வருவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் Anna bus Anna bus stand engineer Sabapathi அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
விஜய் டிவியில் கலக்க போவது யாரு,
புண்ணிய பூமியாம் சிவகங்கை சீமை திருப்புவனபுதூர் மண்ணிலே
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐந்தறிவுள்ள ஒரு காலையா,
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் அண்ணா பஸ் ஸ்டாண்ட் இன்ஜினியர் சபாபதி அவர்களை வருக வருக என வரவேற்று விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவெளி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா,
கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை அடக்க துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள முன்னாள் அமைச்சர் பெருமகனார், இந்நாள் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் அருமைக்குரிய அக்கா திருமதி ஆவண்ணா தமிழரசி ரவிக்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். திரு கடம்பசாமி அவர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற நண்பர்களா, அறிவுமிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? எஸ்பிஜி அஞ்சாம் படை வீரர்கள் மெடிக்கல் செக்கப் முடிச்சிருங்க. இப்ப எஸ்பிஜி அஞ்சாம் படை வீரர்கள் மெடிக்கல் செக்கப் போயிருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
திரு கடம்பசாமி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஒற்றை சிங்கமா,
இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தை நட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான வேட்டையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களே களம்
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ். தம்பி எம்டி முட்டு முட்டிருக்க கூடாது, ரெண்டு பேரும் வாழை பிடிச்சிடக்கூடாது. டைரக்டா மாட்டுக்குள்ளே முட்டணும், முன்னால உட்காந்துடக்கூடாது, மாட்டுல இருக்க அடையாளத்தை எத்தரக்கூடாது. விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடி துடிக்கின்ற நண்பர்களா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
வீரத்தை
கடைசி நான்கே நிமிடங்கள். எங்க எல்லாம் அமைதியா இருக்க ஜோர சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் அருந்த வெற்றி கனியை தன்வசம் இழுத்து எட்டி பறித்திட ஐந்தறிவுள்ள ஒரு காளையா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
சப்சூடா கீழே உட்காந்துருங்க. ரெண்டு பேரும் காயப்படுத்த ஒரு ஆள் இறங்கணும். சப்சூடு கீழே இறங்கி உட்காந்துருங்க தம்பி. இந்த ரெண்டு பேரும் கீழே உட்காந்துருங்க தம்பி. சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை வருவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கல்லூரணி ஜாயிண்ட் டைரக்டர் குணசேகரன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
லாஸ்ட் பால் த்ரீ நிமிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடங்கள்.
வீரத்தை முத்தம் பதிக்க கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா?
மதுரை மாநகரா
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மார்நாடு கருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டி கூழ் கோனார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்கள் மதுரை மாவட்டம் குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐந்தறிவுள்ள ஒரு காளையா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா?
காயப்பட்ட பஸ் படிய நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
லாஸ்ட் பால் டூ நிமிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாநகரா
சிவகங்கை சீமையாக பொறுத்திருந்து பார்ப்பா.
வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
தங்க வைத்து தமிழ் பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி உருட்டலா, அடக்க துடிக்கின்ற நண்பர்களா,
அண்ணே அண்ணே நீ என்ன எப்படி வந்துகிட்டு இருக்க அசால்ட்டா? வானங்கிட்டு சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் அருந்த வெற்றி கனியை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை சிங்கமா,
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுகள்.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. அருமையான ஒரு ஆட்டம். சரியா பத்தொன்பது நிமிடம். சேஃபா ரங்க தம்பி.
உண்மையிலே சிறந்த ஆட்டம். இருவருக்கும் ஒருவர் யாரும் சலித்தவில்லை. உண்மையிலே சிறந்த ஆட்டம். மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கும் வாழ்த்துக்கள், மாடுபிடி வீரர்களுக்கும் வாழ்த்துக்கள்.
அருள்மிகு ஸ்ரீ பூமாரி அம்மன் ரேணுகா தேவி பங்குனி உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு வருகை வருகை புரிந்து
வாங்க ஐந்தாவது சுற்று. வத்ரா புதுப்பட்டி மணி என்ற அனுஜ் சார்பாக தென்பழஞ்சி ஒத்த வீடு குருசாமி கோனார் நினைவாக கேசவ பாண்டிகாலை கொண்டு வாங்க.
மாலை மரியாதை செய்ய இந்த வடமாடு மஞ்சுவிரட்டிற்கு அடுத்து வருகை புரிகின்ற காலைக்கு
இந்த வடமஞ்சு பேசுறீங்களா?
மாலை மரியாதை செய்து கௌரவிப்பதற்காக அமர்ந்திருக்கும் முன்னாள் அமைச்சர் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் அக்கா தமிழரசி ரவிக்குமார் அவர்களையும் அவருடன் இணைந்து மாலை மரியாதை செய்து காத்து கொண்டிருக்கும் அண்ணன் கடம்பசாமி அவர்களையும் விழா குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
அருமையான ஒரு வளர்ப்பு, நல்லா ஜோரா கைதட்டலாம்.
அருள்மிகு ஸ்ரீ பூமாரி அம்மன் ரேணுகாதேவி பங்குனி உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு பெரிதும் உறுதுணையாக இருக்கக்கூடிய திருப்புவனம் சிவகங்கை மாவட்ட திமுக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவைத் தலைவர் எஸ் டி திருநாவுக்கரசு அவர்களையும், வழக்கறிஞர் வி தமிழ் சங்கு அவர்களையும், தொழிலதிபர் பி மகா சுதர்சனன் அவர்களையும், வடமாடு ஜல்லிக்கட்டு நாயகர் அண்ணன் குளமங்கலம் வக்கீல் திருப்பதி அவர்களையும் விழா குழுவின் சார்பாக இரு கரம் கூப்பி அன்போடு அன்போடு வணங்குகின்றோம்.
அனைத்து சுற்றுக்கும் தங்கநாயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருப்புவனம் அம்மன்.